ஒரு பிரபலமான மார்க்கெட்ல காய்கறி பழங்கள் எல்லாமே வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மார்க்கெட்ல வந்து ஒரு வயதான பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் மட்டுமே விற்பாங்க. அந்த பாட்டி வேற எந்த பழங்களும் விற்கவே மாட்டாங்க, வெறும் ஆரஞ்சு பழங்கள் மட்டுமே விற்பாங்க. அந்த மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய நிறைய பேர் வந்து இந்த பாட்டி வந்து வயசான காலத்திலேயே ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த பாட்டி கிட்ட வந்து ஆரஞ்சு பழங்கள் வாங்கிட்டு போவாங்க. நிறைய பேர் இந்த பாட்டியோட பழங்கள் வந்து ரொம்ப சுவையா இருக்கும், இந்த பாட்டி வந்து சுவையான பழங்கள் மட்டும்தான் விற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டோம் அதுக்காகவும் நிறைய வாடிக்கையாளர் வந்து இந்த பாட்டிக்கிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்படிதான் ஒரு இளைஞர் வந்து தினமும் இந்த பாட்டிக்கிட்ட வந்து பழங்கள் வாங்கிட்டு போவாங்க. பாட்டிக்கிட்ட வந்து தினமும் வந்து பழங்கள் வாங்குறது, பாட்டி வந்து எடை போட்ட பிறகு அது எவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த பணத்தையும் பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு தினமும் அந்த கடையில வச்சு பாட்டி எடை போட்ட கொடுத்த பழத்துலேருந்து ஒரு பழத்தை எடுத்து அதை பிச்சு வாயில போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, என்ன பாட்டி நீ வந்து ஒழுங்காவே டேஸ்டான பழமே கொடுக்க மாட்டியா, உன் பழம் எப்போ பார்த்தாலும் தினமும் வந்து புளிப்பாவே இருக்கு, ஒரு நாள் கூட உன் பழம் வந்து டேஸ்டாவே இருக்க மாட்டேங்குது, தினமும் புளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு சுளையை எடுத்து ஒரு ஒரு பழத்தை எடுத்து பாயிலோட வாட்டி பாயிலுடைய வாயில போடுவான், நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி கொடுப்பான். அந்த பாட்டி சாப்பிட்டுட்டு, இல்லையப்பா நல்லா தானே இருக்கு, நல்லா இனிப்பா தானே இருக்கு, உன் வாய்க்கு தான் அப்படி தெரியுது அப்படின்னு சொல்லுவான். இல்லை இல்லை நீ வந்து இப்போ ஒழுங்கான பழமே விற்க மாட்டேங்க, நாளைக்கு வருவேன், நாளைக்காவது நீ வந்து ஒழுங்கா டேஸ்டான பழமா நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீதி பழங்களை எடுத்துட்டு அவன் போயிடுவான். இதே வந்து அந்த இளைஞனும் வந்து வாடிக்கையாக செஞ்சுக்கிட்டே வந்தான். ஒரு நாள் அவருடைய மனைவியும் அழைச்சிட்டு வந்திருந்தான். அதே மாதிரி சம்பவம் தான் நடந்துச்சு. அதே மாதிரியே வந்து பழங்கள் வாங்கினா பழங்கள் ஒரு பழம் கொடுத்த அந்த பழங்களுக்கான காசை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பழம் எடுத்து பிச்சு பார்த்துட்டு வாயில போட்டுட்டு அதை வந்து டேஸ்ட் ஒரு பழம் நான் தான் வாயிலையும் போட்டுட்டு இன்னொரு பழத்தை வந்து தான் மனைவி கிட்ட கொடுத்து நீயும் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி மனைவி கிட்டையும் கொடுத்துட்டு அவன் சாப்பிட்டு பார்த்துட்டு, என்ன இது புளிப்பாக இருக்க, இன்னைக்கும் நீ வந்து டேஸ்டான பழமே கொடுக்க மாட்டேங்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கையில திரும்ப அந்த பாட்டியோட வாயில திரும்ப ஒரு பழத்தை திணிச்சு நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லுதும், பாட்டி சாப்பிட்டுட்டு இல்லையப்பா நல்லா தானப்பா இருக்கு, டேஸ்டாக தானப்பா இருக்கு அப்படின்னு சொல்லுதும், இல்லை இல்லை நீ நாளைக்கு ஒரு நீ ஒரு ஒழுங்கான பழத்தை நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு மீதி பழத்தை எடுத்துட்டு கிளம்பி போகும்போது அவருடைய மனைவி வந்து தன்னுடைய கணவனை நிப்பாட்டி கேட்கிறா, ஏங்க நல்லதானங்க இருக்கு பழம், நீங்கள் சாப்பிட்டா அதே பழத்தை தான் நானும் சாப்பிட்டேன், டேஸ்ட்டாக தானே இருக்குது, நீங்கள் டெய்லி வீட்டுக்கு வாங்கிட்டு வர பழமும் டேஸ்ட்டாக தான் இருக்குது, நல்லா தானே இருக்குது, அப்படி இருந்தும் ஏன் வந்து அந்த பாட்டிக்கிட்ட போயிட்டு வந்து உன் பழம் நல்லா இல்லை, புளிப்பா இல்லை அப்படி புளிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி போய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி மனைவி கேட்குறா. அதுக்கு அந்த இளைஞன் சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், இல்லை இல்லை பாட்டி எப்பவுமே வந்து நல்லா இனிப்பான பழங்களாக தான் கொடுப்பாங்க, ஆனால் அந்த பாட்டி என்னதான் வந்து பழங்களை விற்றாலும் ஒரு நாள் கூட வந்து அது பழங்களை சாப்பிடவே சாப்பிடாது, நான் வந்து தினமும் வந்து அந்த பாட்டிக்கிட்ட வந்து பழம் வாங்கும்போது இப்படி ஏதாவது வந்து ஒரு குறை சொல்லி அந்த பாட்டியை வந்து நான் பழம் சாப்பிட வச்சுருவேன், அந்த பாட்டிக்கு எந்த விதமான காசும் இழப்பு ஏற்படாமல் நான் தினமும் வந்து இந்த மாதிரி ஒரு நாடகத்தை ஆடி அவங்கள வந்து அவங்க வாயில வந்து ஒரு பணத்தை வந்து சாப்பிட வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். அப்போ இதையெல்லாம் அருகிலிருந்து கவனிச்சுட்டு இருந்த ஒரு காய்கறி வியாபாரி சொல்றான், என்ன பாட்டி தினமும் அந்த பையன் வந்து பழம் வாங்குறான், தினமும் பழத்தை வந்து குறை சொல்றான், அவங்க பழத்தை நானும் சாப்பிட்டு தான் பார்க்குறேன், டேஸ்ட்டாக தானே இருக்கு, எப்போ பார்த்தாலும் புளிக்குது புளிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நீ அந்த ஆளுக்கு போய் வந்து தினமும் எடையும் அதிகமாக போட்டு கொடுக்குறிய, என்ன நீ அவன்கிட்ட எடை அதிகமாக வாங்குறதுக்காகவே ஒன்று வந்து இப்படி போய் சொல்றான் பாத்தியா அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்து கடைக்காரன் கேட்குறான். அதுக்கு வந்து அந்த பாட்டி சொல்றாங்க, இல்லப்பா அவன் வந்து அவனுக்கு தெரியும் இந்த பழம் வந்து இன்னைக்கு தான் செய்யும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு, அவன் வந்து நான் சாப்பிடணும், நான் வந்து பழமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்றான், தினமும் அவன் வாங்கிட்டு அந்த பழத்துலேருந்து ஒரு பழத்தை எடுத்து என் வாயில திணிச்சிட்டு போறான், அது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சு அவன் தினமும் இந்த விஷயத்த வந்து செஞ்சுட்டு போறான் அவன் அவன் அவனுக்காக நான் தினமும் வந்து பழங்களை வந்து அதிகமாக போட்டு கொடுக்கல, எடை போட்டு கொடுக்கல, அவனுடைய அன்புல வந்து என்னுடைய தராசு கொஞ்சம் சரிந்து விடுது அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. இப்படி தாங்க சின்ன சின்ன அன்பில் தாங்க நம்மளுடைய ஜீவன் இன்னும் இருக்கு. அன்பை விதையுங்கள், அதையே அறுவடையும் செய்வீர்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.